நெசந்தானே?
பிடித்தே விடுவேன்.
ஐயா அப்படிலாம் பேசாதீங்க சாமி.
ஏன்
நெசந்தான் பிடிக்க போறீங்களா?
பிடிக்கிறேன்?
ஏங்க ஏ இல்ல இல்ல என்ன போட்டு பிடிப்பீங்களா வெறுங்கையில பிடிப்பீங்களா?
இப்படி மண்டையை முதல்ல புழக்கிறேன், எச்சி திப்பி பிடிக்கிறேன்.
இன்னும் அந்த பழக்கத்தை விடலையா?
வாயா முத முத பழகுனது.
இரு மலைகளும் மோதுகின்றன.
ம் மலையில மோதி மண்டை உழக்கட்டும்.
ஆளுக்கும் உயரத்திற்கும் தோட்டத்திற்கும் இந்த இடத்திற்கு வந்ததற்கு சம்பந்தமே கிடையாது.
எல்லாம் சம்பந்தத்தோட தான் வந்திருக்கோம். போச்சு அப்படின்ட்டாங்க.
ஏ தண்ணி தண்ணி எப்ப எப்ப மைக் ஆஃப் பண்றது?
போடா,
ஏந்திரிச்சு போனதுக்கு அப்புறம் ஆஃப் பண்ணுவியா?
அவனுக்கு தெரிஞ்சிருக்கு வேலை முடிஞ்சு நீ பண்ணிடுவோம்னு.
எப்படி துவக்கிறவனே?
ஆட கண்ணை குத்திப்படாதையா, ஏற்கனவே அரைப்பார்வையில தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அந்த நாலு பல்லு இருக்கிறது பிடிக்கல.
எதுக்கு ஃப்ளைட் அடிச்சாங்கன்னா சுத்தமாக தெரியுது இல்லை.
ம்
நேற்றெல்லாம் ஒருத்தர் சைக்கிள்காரன் ஜாக தெரிஞ்சான்.
ஏன் அமைச்சா இருக்கீங்க?
நான் காரில் போயிட்டு இருக்கேன், அவன் எதுக்கு வர்றேன் ஃப்ளைட் அடிச்சுட்டேன், இவன் லெஃப்டில் போகிறது தெரியல.
சரி,
கிட்ட போகணும்னா வெள்ளை சட்டை தெரிஞ்சுது. பாம்பு ஆறு அடிச்சேன், காவாய்க்குள்ளே பாஞ்சிட்டேன்.
நல்ல வேளை நீ பிழைச்ச.
ஆ அவன் காவாய்க்குள்ளே வரலன்னு நான் கொடுத்து தூக்கியிருப்பேன், நான் உள்ளே இருக்கணும் கன்றேன். ம் அவன் பொழைச்சிட்டான்,
அவனா அவன் அடிச்சு தூக்கியிருந்தா இவர் எங்க இருந்திருப்பாரு? நேரா இங்கே இருந்திருப்பாரு நேரா.
உள்ளதே இருக்கணே. ம் காப்பாத்தினேன் மகாராஜன்.
ஐயோ
நம்ம தப்பிச்சா
ஐயோ, நாங்கெல்லாம் பிழைச்சோம்.
உங்களுக்கும் அப்படித்தானா?
இல்லப்போ, நீர் வந்ததுனால நாடகம் நடக்குது.
அதை சொல்றியடா, சந்தோஷம்.
ஆமா, நீர் வர காரணம் என்ன?
தண்ணி நிறையா குடிச்சா வரத்தான் செய்யும். அக்னி நட்சத்திரம் இல்லையா, குடிச்சுட்டே ஆகணும்.
நீர் கடுப்பாக பேசுகிறீர்.
சுண்ணாம்பு தடவைக்குங்க, நீர் கடுப்புக்கு நல்லா இருக்கும்.
எதுல?
அதுல
ஏய், எதுல நேக்கிறீல்ல?
இங்கி பிங்கி பாங்கி பெருவரல்ல,
கடுப்பது எங்கு?
கடுப்பது மேலே கீழே.
தடவுவது கீழே தடவினால் மேலே எப்படியா நிற்கும்?
எங்க தடவுனாலும் டம்முன்னு நிற்க தடவுற விதம் தான். அப்படியே வண்டி விடணும் பூவாட்ட அப்படியே மெல்ல.
செப்புமையா,
நான் ஏன் தப்பு, அதுக்கு ஆள் வந்திருக்காங்க.
செந்தமிழிலே செப்புமையா என்று சொன்னேன்.
செந்தமிழ் தீந்தமிழ் பைந்தமிழ் கடந்தமிழ் முத்தமிழ் அத்தனை தமிழும் எமக்கு தெரியும்.
தெரியுமா?
ஓ தெரியும்.
ஏய், தெரியுமோ என்று கேட்டீர்கள்.
அவ்வளவு லாங் போகாது, எனக்கு தெரியாதா? ஓ தெரியும், அவ்வளவுதான். ஓ தெரியும், ஓ தெரியும், அங்கனக்குள்ளே தான் போய் போய் வரும்.
செந்தமிழ் நாடென்னும் போதினிலே
இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, சக்தி பிறக்குது மூச்சு நிலை என்று பார்த்தேன்.
எங்க தந்தையர் நாடென்னும் பேச்சினிலே. பார்த்தீர்களா? தமிழை பேசும் பொழுது தனி சக்தி பிறக்க வேண்டும், அவன் நான் தமிழன் என்று.
பிறக்கணும்.
ஆமா, எப்படி இதெல்லாம்
சும்மாவா? படிப்பு. ம், நன்றி.
சிறப்பு. யாம் அறிந்த மொழிகளிலே
தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று அழகாக சொன்னானே பாரு.
எத்தனை மொழிகள் இருக்கட்டும் ஐயா,
இருக்கட்டும் யா, இருக்கட்டும் யா.
தமிழ் மொழி போல் ஒரு இனிதான மொழி எங்கும் இருக்கிறதா?
ஆத்தாடி ஆத்தாடி ஆத்தாடி.
இங்க பாருங்க, தமிழ்ல தான் சிறப்பு. இந்த வாயை திறந்துட்டாலே
ஐயோ ஓத்தாங்கம்மான்னு எப்படி பேசுறாங்க,
அதை செவியார கேட்கும் பொழுது
காதுல ரத்தம் வரும் அப்படியே.
இன்னும் ஆழ்ந்து கவனிக்கும் பொழுது,
மூணு தலைமுறையை தோண்டி திட்டுறாங்க டிசைன் டிசைனா. நான் பார்த்ததே இல்லை அந்த மாதிரி எல்லாம்.
ஆமா, எப்படி அதெல்லாம்
படிப்பு தான்.
சிறப்பு.
நன்றி.
தமிழ் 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 என்று சொன்னாலே
அமிழ்ந்த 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 என்று ஒலிக்குமாம் இந்த தமிழ்.
தமிழுக்குள்
கொஞ்சம் ஓவராத்தான் போயிட்டோமோ.
தமிழுக்குள்ளே அமிழ்ந்திருக்கிறதையா அமிழ்ந்திருக்கிறது.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆமா, எப்படி இதெல்லாம்
படிப்பு
சிறப்பு.
நன்றி.
படித்தேன் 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 என்று சொன்னால்
படி தேனை காதலியை ஊற்றியது போல் இருக்குமா.
தேன்பால் தித்திக்கும் தமிழ். என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. என்ன
சும்மா
சும்மா கிடந்த ஏறிடுவியா?
ஏறுவேன், கிடைக்கல.
கிடைச்சா மட்டும் கிழிச்சு போடுவேன்.
கிழிஞ்சிரும் தான் ஏறாமலே வச்சிருக்கேன்.
பூஜை பண்ணுவேன்,
தேங்காய் அவ்வளோ வாங்கணும்,
தேங்காயை போட்டு உட அதுல
ரத்தம் வந்துடும்.
சாம்பிராணி போடு.
போடலாம், கங்கு போடக்கூடாது, தெரிச்சு விழுந்துடும். அப்புறம் கம்ப்யூட்டர் சாம்பிராணி ரெண்டு அடிக்கு அங்கிட்டு பற்ற வச்சு புகையை மட்டும் அப்படியே
இனிமே அதுக்கு மட்டும்தான் லாய்க்கு.
சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு பாக்கெட், எனக்கு ஒரு பாக்கெட்.
எனக்கு எதுக்கு?
முயற்சி பண்ணுங்க, நல்லா இருக்கும்.
ஆமா, எப்படி இதெல்லாம்?
படிப்போ அடிப்போ.
உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுதெழுத்து, உயிர்மெழுத்து, மொத்த எழுத்துக்களை கூட்டினார்.
பனிரெண்டு பதினெட்டு ஒன்று இருநூற்றி பதினாறு இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை கொண்டிருந்த தமிழ்
இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை வைத்து இந்த தமிழ் மொழியை நாவிலே தாளமாட செய்திருக்கின்றார்.
விளையாண்டுருக்காங்க.
அந்த அளவிற்கு தமிழ் மொழி சிறப்பாக என்பதை யாம் அறிவோம்.
நான்
தாங்களும் அறிந்திருக்கின்ற என உணர்ந்தேன் நான். அப்படிப்பட்ட தாங்களை இந்த இடத்திலே சந்திக்க வாய்ப்பினை இறைவன் கொடுத்தான். என்ன காரணம்? உங்களோடு யாம் உரையாட வேண்டும், எம்மோடு தாங்கள் உரையாட வேண்டும் என்பதற்காக உங்களையும் எம்மையும் மேடை கழித்து ஒரு புராணம் பெரிதா, இதிகாசம் பெரிதா, இலக்கியம் பெரிதா, கவி பெரிதா, திருக்குறள் பெரிதா, பெரிதா என்று உணர்த்தது மக்கள் ஒன்று எம்மை அழைத்து
புராணப்பூ, இதிகாசப்பூ, இலக்கியப்பூ, கவிப்பூ, திருக்குறள் வாழும் ஒரு ஆளாவதா ஒரு மனுஷனை எவ்வளவு ஹிம்சப்படுத்துறது பேச விடாம.
மேடையில பேசையில ரொம்ப நாகரிகம் அவசியம்.
தெரியும்
மேடை நாகரிகம் அவசியம்.
தெரியும், பேசிக்கிட்டு தான் இருக்கான்.
அசிங்கம் பேசுற, அசிங்கம் பேசுற, அடிச்சு பழகு.
யார் அஞ்சு யாரு? ஹலோ
வெளியே கூப்பிட முதல்ல. ஏய் வாயா பண்ற, யார வாயா?
பயா, என்ன பயந்துட்டு ஓடுற? ஓட்டு மூக்கந்துட்டு தெரிச்சு போகும்.
நான் மரியாதை பேசுற?
அப்படியே பேசுவேன். ஒரு தடியில மூக்கில் ரத்தம் வந்துடுறேன்.
ஏய் தேவையில்லாம பேசாத, போய் அங்கே
ஏன் போகலன்னா
உன் மைக்குக்கு பாப்ப.
நீ போயா, நான் எங்கேயும் நிற்பேன்.
போயா வாயா பேசாதயா. சண்டைக்கு வர இப்ப எப்படி
நாங்கெல்லாம் அப்பவே அப்படி எப்படியோ
சண்டைக்கு வர மாதிரி வர்ற?
சண்டைக்கு தான் வந்துருங்க.
எனக்கு சண்டை பிடிக்காதியா?
எனக்கு சண்டை பிடிக்கும்
வேண்டாம்,
வேணும்.
ஒரு அளவுதான்.
அந்த அளவு கொண்டாயா நான் பாக்குறேன். எம்பிடிச்சா இருக்குமா, கும்பிட்டு இருக்குமா, கும்பிட்டு இருக்குமான்னு பாக்குறேன். வாயா,
நான் படிச்ச புராணத்தின் இதிகாசத்தின் இலக்கியத்துல காவியம் சொல்றியா?
நான் போடுற கை சட்டை, வாய் சட்டை, கத்தி சட்டை, குத்து சட்டை, மல்லு புட்டு புட்டு வா மதிப்பாரியா.
வேற மரியாதை ரொம்ப அவசியம். போயிருந்தாலும் நம்ம சண்டை வர்ற இடிக்கிற வந்து என்ன என்னடா என்னடா
என்ன இடிப்பேன் என்னவா? ஹலோ
என்னடா என்ன உடனே
போதேன். அப்படி இடம் இல்லை அதுக்கு மேல. சும்மா ஒரு மரியாதை கொஞ்சம் மரியாதை என்ன அசிங்கம் என்ன சொன்னேன், சொல்லுவேன், மறுபடியும் சொல்லுவேன் சொல்லுவேன்.
அசிங்கம் பேசுற புராணம் பேசுறாங்க, புராணம் தூங்குற வேண்டாம், புராணம் பேசுவாங்கடா. டேய் மரியாதை பேசி சொல்றேன். புராணம்
தப்பு உங்க வச்சுட்டு என்ன சொல்லக்கூடாது.
யார் ஏன் மேல என்ன தப்பு?
பாவம் ஒரு பக்கம், பரி ஒரு பக்கமா, ரெண்டுமே உங்க ஓட்டு தான் இருக்கு.
நீ பாவம் பண்ற பணி ஏத்துக்கிற, எப்படி எனக்கு வரும்?
நான் நியாயம் கேட்கற ஊருக்காரன். புராணம் பெரிதான் நீங்க.
ஆமா சொல்ல வேண்டியதானே.
நான் புராண புத்தகம்னு சொல்ல வந்தேன். புராண பூன்னு தள்ளி விட்டிய இத்தகம் இங்கிட்டு போயிடுச்சு. இலக்கிய பூன்னு தள்ளி விட்டிய இத்தகம் இங்கிட்டு போயிடுச்சு. கவி பூ அப்படின்னு தள்ளி விட்டிய இத்தகம் இங்கிட்டு போயிடுச்சு. திருக்குறள் பூ அப்படின்னு தள்ளி விட்டிய இத்தகம் இங்கிட்டு போயிடுச்சு. இத்தகம் மைக்கில் கேட்கல, பூ மட்டும் கேட்டிருக்கு. யார் அந்த பூ? பூ பூ ஏ பூ ம்
ஓ புத்த
வந்துட்டீங்க. நாலு வார்த்தை கருத்தரிச்ச மாதிரி. தம்பி நீ யார், உங்க பேர், ஓத்த யார், முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட கூட பந்தங்களோடு உரையாடி கொண்டிருக்கின்ற வேளையில இருவனாகப்பட்டு எதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் வந்த படம் மாதிரி இருக்கிறனால தூங்குறதுக்கா? சும்மா நார்மலா பேசுங்க. போய் வேண்டாம்னா அப்படியா?
வேண்டாம் ஐயா, ஒரு மனிதனுடைய தத்துவத்தை உணர்த்த
ஆமா, பெரிய தத்துவம் தத்துவம் மயிர புராண தத்துவம், நான் பார்த்தா தத்துவம் தத்துவம் போட்டு குத்துடும் டென்ஷன் ஆகி என்ன
என்னையா இது? இதுவரையிலும் நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்திக் கொள்வது தாங்களுடைய நாவால் அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறீர்கள்.
ம் என்ன என்ன இதா
எது நாகரிகம்? மயிர் என்று கூறுவது நாகரிகமா?
அப்புறம் மயிரை மயிறுன்னு சொல்லாமல் கயிறுன்னு சொல்லுவாங்க. ஆ
அதை ரோமம் என்று கூறியிருக்கிறார்கள், அதை கூந்தல் என்று கூறியிருக்கிறார்கள்.
ஆ ஓஹோ,
அதை போய் மயிர் என்று அநாகரிகப்படுத்துகிறீரே, எந்த வகையில நியாயம் என்று கூறுவீர்கள் இந்த இடத்திலே?
இது என்னையா கொடுமை. இதுக்காக முடி வெட்டுற கடையில் போய் உட்காந்துக்கிட்டு என் கூந்தலை சீர் செய்யுங்கள், என் ரோமத்தை ஒழுங்குபடுத்துங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மயத்தை வெட்டி விடுறாங்கன்னா வெட்டி விட போறேன். பள்ளிக்கூடத்திலே நமக்கு ஆகாத ஒரே ஆள் தமிழ் வாத்தியார் தான். ஐயா கொய்யான்னு கொள்ளுவேன். கல் எடுத்துட்டு மண்டையை புலந்தே விட்டுருக்கேன் ஒரு நாள். அதே மாதிரி மண்டையை ரெண்டா புலந்து விட்டுருவேன். ஞாபகத்தை வச்சு பேசிக்கிங்க.
என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? படி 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 என்றால் அர்த்தம். தாங்கள் ஆசான் என்ன உணர்த்தி இருக்கிறார் தெரியுமா?
கோட்டை நடிக்க சொல்லியா
அது அல்ல, கல்லாமை உலகிலே யாரும் இருக்கக்கூடாது என்பதை உணர்த்தியிருக்கிறார்.
இல்லையா?
தாங்கள் ஆசான் தாங்களை சொல்லியிருக்கிறார் ஐயா.
ஆனா போட்டுக்கிட்டு நக்கா சொல்லியிருக்காரு.
நக்க சொன்னா நக்க சொன்னான்னு சொன்னே, எனக்கு நக்கி நடராஜனை மட்டுமே நினைவிட்டுள்ளது.
நக்கத்தான் சொன்னேன். ஏன்
அவர் தான் ஆடும் பொழுது குண்டலங்கள் கீழே விழுந்தது. நாவா நக்கி எடுத்தானே நக்கி நடராஜன் என்ற பேர் வந்த காரணம் இருக்கிறது.
நடராஜ நக்குனா நாகராஜ நக்குனா
நடராஜன் என்று சொன்னோன்னே எனக்கு சிவனுடைய கழுத்தினுடைய பாம்பு மட்டும் தான் எனக்கு நினைவூட்டுகிறது.
பாம்பு அப்புறம் முடிச்சுட்டு.
ஓ என்று சொன்னேன், ஓம் என்ற பிரணவ மந்திரத்துக்கு ஓ என்ற இடத்தை பிந்து நாதங்களோடு சேர்த்தது மட்டும்தானே எனக்கு நினைவூட்டுகிற இந்த இடத்துல.
என்னை பேச்சு கிடையாது. உன்னுடைய சொன்னேன்.
இந்த வழி பார்த்தோன்னே எனக்கு கர்ணனை மட்டுமே நினைவூட்டுகிறது. அதோ அன்னச்சத்திரம் இருக்க அந்த கர்ணன் விழக்காட்டினானே என்பது மட்டும்தான் எனக்கு நினைவு.
தம்பி பெருமாள், நான் ஒரு டைப்பான ஆள், பட்டுன்னு அடிச்சு விடுவேன்.
என்ன அதுக்கு என்னப்ப அடி அடி என்று சொன்னே எனக்கு திருவள்ளுவர் மட்டுமே நினைவூட்டுகிறது ஐயா.
ஆ ஆ ஏன்
அவர்தான் ஒன்னே முக்கால் அடியிலே இருக்கிறார். அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதல்.
ஐயா
என்ன
திருவள்ளுவருக்கு ஒன்னே முக்கால் அடி இருந்துச்சான். ஒரு போய் பிடிச்சி பார்த்தாரு. அவன் அரை அடி வச்சுக்கிட்டு ஆள் கிடைக்காம அலையிறாங்க.
அடி என்று சொன்னோன்னே எனக்கு லட்சுமணனை மட்டுமே நினைவுட்டுகிறது.
அவ்வளவுதான்.
அவர் தான் சீதையை வனத்திலே விட்டு ஒரு பொழுது கோட்டை போட்டால் அடியெடுத்து வைக்கக்கூடாது என்பதற்காக அதையும் மீறினார். ராவணேஸ்வரன் சீதையை சிறை எடுத்து செல்கிறார். ராமரும் லட்சுமணனும் சென்றவர்கள் திரும்பி வந்து சீதை இருக்க இடத்தை பார்த்தார்கள். சீதையை காணவில்லை. ராமர் பார்க்கிறார், லட்சுமணனை பார்த்து கேட்கிறார், லட்சுமணா சீதை எங்கே?
ஆ ஏன் அழுகுற?
சீதை எங்கே?
அழுகாதையா? சரி, டீ வேண்டாம் மல்லிகா
தேடுகிறார்கள், எங்கும் கிடைக்கவில்லை. ராவணேஸ்வரன் தான் சீதை இருக்கும் இடம் இருக்கிறது என்பது ராவணேஸ்வரன் அழித்தான். சீதை மீட்டி வந்தான். பதினான்கு ஆண்டு காலம் கழித்து ராமனும் லட்சுமணன் சீதையும் வந்து அயோத்திக்கு வந்து அங்கே பட்டாபிஷேகம் எடுத்து வந்து தயார் செத்து போய்.
சரி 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 சரி. அப்படித்தான் மூளை வெளியே வந்துருச்சுன்னா அப்படித்தான் பேச சொல்லுவாங்க. அது ஆரம்ப கட்டமாக இருந்துச்சுன்னா கர்ணக்கிழங்கு லேகத்தில் சரி பண்ணலாம். கொஞ்சம் முத்திருச்சுன்னா துத்தி அதை இருக்குல்ல, துத்தி அதை நல்லா விளக்கெண்ணெயில் வதக்கணும். வதக்கி ஏழாஞ்சூடா பொறுக்கிற அளவுக்கு சூடாக வச்சு வெள்ளை துணியில பாலிஸ்டர் துணி வைக்கக்கூடாது, குண்டி கிழிச்சு விட்டுரும். காடா துணி இருக்குல்ல, ரேஷன் கடை வெட்டி மாதிரி துணி வச்சு நல்லா ஆசன வாயை அகட்டி உள்ளே வச்சுட்டு கோமணத்தை இறுக்கி நறுக்குன்னு கட்டிட்டா உள்ளே ஓடிடும். இன்னைக்கு ஒரு பொழுது பல்ல கடிச்சிட்டு உட்காந்துரு சாமி. ஐயோ என் டவுசர் அவுக்காம விட மாட்டேன். அப்பா உள்ள போச்சா? இல்லைன்னா லைட்டா ஒரு ஆட்டு அப்படி லேசா ஆட்டு இப்படி ஆட்டுனா குண்டி நானா மூணா பிரிஞ்சு போமா? ஏன் ஏன்
ஏன் ஏன்
டீ சாப்பிடுறீங்களா?
எனக்கு அக்கினிவாணி மட்டுமே நினைவுட்டுகிறது. ஏனென்றால் பழனிக்கு திருஆவினன்குடி என்று பேர். ஏன் திருஆவினன்குடி என்று பேர் வந்தது? திரு என்றால் மகாலட்சுமி, ஆ என்றால் பசு, இனன் என்றால் சூரியன், பூ என்றால் பூமாதேவி, டி என்றால் அக்னி பகவான். ஐவரும் குடிகொண்ட இடமே திருஆவினன்குடி. முருகப்பெருமான் பழத்திற்கு கோபித்துடா பழம் நீ. அப்ப டி என்றாலே எனக்கு அக்கினி பகவானே. ஆத்தாடியோ உங்களுக்கு நிக்கிற பார்த்தா எனக்கு கும்பகர்ணன் மட்டுமே
பட்டதுலயே படம் கெட்டபடியே கடவுள்னு அதுலயே வருது.
ஆறு மாதம் அல்லான்னு வந்துட்டான்.
உட்கார்ந்தா வசனம், எந்திரிச்சா வசனம், நின்றா வசனம், படுத்தா வசனம். இதை எனக்கு கேட்க இந்த ஊர்ல நாதி இல்லையே கடவுளே.
கடவுள் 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 என்று சொல்லிப்பார். நமக்குள் கடவுள் இருப்பதை உணர்வோம். கடவுள் என்றாலே எனக்கு மனிதர்களை மட்டும்தானே நினைக்க தோன்றுகிறது. மனிதருள் மனிதர் உண்டு, மனிதருள் தெய்வம் உண்டு, மனிதருள் மினிக்கு மிருகம் உண்டு, மனிதருள் மாணிக்கம் உண்டு என்று சொன்னார்களே. என்ன
ஐயோ ஐயா,
ஐயோ என்று சொன்னோனே எனக்கு எமனை மட்டுமே நினைவு. எமனுடைய அருகில் நான் ஐயோ இருக்கிறான். ஐயோ என்ற வார்த்தையை யாருமே பயன்படுத்தக்கூடாது. எந்த கவலை வந்தாலும், எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த வேதனை வந்தாலும், எந்த துன்பம் வந்தாலும், எந்த இன்னல் வந்தாலும், எந்த இடைஞ்சல் வந்தாலும் இந்த மேடையிலிருந்து சொல்லி அமர்கிறேன்.
அமரடி
யாருடைய நாவிலிருந்தும் ஐயோ என்ற வார்த்தை வரக்கூடாது என்பதற்காக இப்பொழுதும் சொல்கிறேன், சொல்லி அமர்கிறேன்.
அமருங்கோ அமருங்கோ
ஐயோ என்ற வார்த்தையை சொல்லக்கூடாது. எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, எந்த கவலை வந்தாலும் சரி, இப்போ மேடையில சொல்லி அமர்கிறேன்.
அமருங்க
யாருடைய நாவிலிருந்து ஐயோங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லுகிறேன்.
அமர். ஐயா
இப்ப நான் சொல்றேன், எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. எந்த மாதிரி கஷ்டம் வந்தாலும், இன்னல் வந்தாலும் ஐயோங்கிற வார்த்தையை சொல்லி சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அமர்கிறேன்.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன். அமருங்க நீங்க. அடங்கொய்யால
எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சொல்றேன் நானு. இப்போ சொல்றேன், எப்போ சொல்றேன்.
சரியா உட்காரியா?
ஐயோ வேலையை பாரியா,
ஐயோ சொல்ல மாட்டாங்க. யாரு உட்காரியா?
ஐயோங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி
காலு வலிக்க உட்காரியா நீ?
சொல்லி அமர்கிறேன்.
ஐயா உன் குண்டியை கிழிக்கலாம்னு சேர நகர்த்தினா கையை பிடிச்சிருத்து என் குண்டியை கிழிக்க தெரிஞ்சு ஐயா முடியல சாமி, நெஞ்சு வலிக்குது.
நெஞ்சு நெஞ்சு என்று சொன்னே மகா மகாலட்சுமியை நெஞ்சில் அடக்கினான்.
ஆமா ஆமா, குஞ்சல் அடக்கணா அடுப்பல.
குஞ்சு காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பார்களே. கோழி நினைக்குமா உன் குஞ்சு பெரிதா என் குஞ்சு பெரிதா? எந்த குஞ்சா இருந்தானே
ஐயா உன் குஞ்சு பெருசா என் குஞ்சு பெருசான்னு நூல் வச்சு அளக்கிற நேரம் ஐயா. ரெண்டு குஞ்சு வேலை இல்லாம தானே கிடக்கு.
கோழி குஞ்சு என்று சொல்லக்கூடிய அந்த குஞ்சுகளை சொன்னேன். காத்திலே பசுமை காற்று பிராணன் அபானம் யானம் உதானம் சூத்து சோஸ்திர கலைகள் சூத்திர சூத்து
காத்து சூத்து என்ன?
எரும மாடா காளமாடா வண்டி. பிரம்மனுக்கு அண்ணன் வாங்கின வண்டி, மகாவிஷ்ணு கருட வாங்கின வண்டி, சிவனுக்கு காளை வாங்கின வண்டி, முருகனுக்கு மயில் வாங்கின வண்டி, விநாயகர் பெருமானுக்கு
மயில் வண்டி, ரயில் வண்டி, எந்த வண்டியா இருந்தாலும் உட்கார்ந்து ஓட்ட குண்டி வேணாமா?
குண்டி. குண்டி என்று சொன்னோடனே ஒரு தெய்வம் மிருகம் மனிதன் நோக்கி மிருகமாக வந்ததாம். ஓடி போனால் தலையை துணித்து கொண்டு பூமியை துணித்து கொண்டு உள்ளே போனது. குண்டி வெளியிலே நின்றது, வெட்டி பிடித்தான் வெளியிலே நின்றது. இன்னும் குண்டியை அழகாக வைத்து வணங்குகிறார்களே, எவ்வளவு பெரிய சிறப்பு.
குண்டி எல்லாம் குங்குமம் போட்டு வச்சு கும்பிடுவாங்க. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னா குண்டி இருக்கும் இடம்னா இல்ல, குன்று இருக்கும் இடம்.
குண்டிருக்கும் இடமெல்லாம் குண்டிருக்கும் இடமெல்லாம் குன்றிருக்கும் இடமெல்லாம்.
குன்று
என் பெயர் தந்தை பெருமா தாய் கல்வாரி பாட்டை.
அந்த டீட்டெயில் எல்லாம் எனக்கு தெரியும், நான் சொல்லிக்கிறேன்.
அப்படியா?
நீங்க ரெஸ்ட் எடுங்க போங்க. சே, வாயா அது கால் வாயான்னு தெரியல.
ஆகா, வாய் என்று சொன்னேன்.
ஐயோ ஐயா,
ஆமா, இந்த திரை கபந்தனுக்கு மட்டும் வய வயிற்றுல இருந்ததுதான் வாயி.
வயிறு யார் மூஞ்சில முழிச்சேன்னு தெரியல எனக்கு. ஐயா ஐயா,
காலையில் எழுந்தவுடனே நமது வலது வாயை வலது உள்ளங்கையை பார்த்தாலே மோட்சம்.
என் கிரகம் யார சொல்றது?
நவக்கிரகம் திருப்பி வைத்தவன் இடைக்காடன்.
சங்கில கட்டி போடுங்கப்பா. சப்பாடா.
சங்கிலிலே கட்டியவர் வில்லிபுத்தாரா.
ஐயா ஐயா, சொல்லிக்கிறேன். ஐயா உங்களுக்கு உங்களுக்கு சொல்லிக்க போங்க.
தீ என்ற சொன்ன
சாப்பிட்டு அங்க உட்காருங்க போங்க. அப்பா அழையது ஐயா, நல்லா இருக்கியா?
ஆத்தா
அப்பா என்ன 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 சும்மாவா பார்த்துட்டு வாங்க.
நீங்க ஒரு ஆள் தாங்க, சும்மாவா? ஐத்தானே
என்ன மாப்பிள்ள
போ, நீங்க போட்ட ஓடல நாரதர் தெரிச்சு ஓடிட்டாரு.
நீ சும்மாரியா இருந்தாலும் வந்துட ப்ராப்ளம் எதுவும் வேறு இந்தா என்ன
பெட்டிக்கார் சொல்றாரு, நீங்க ஒரு ஆளு தாயா, நீங்க ஓட்ட உள்ள நாரதர் தெரிச்சு ஓடிட்டாராம்ல.
ம் தப்பு தப்பா புரிஞ்சுக்குவீங்களா?
ஏங்க வேற
என் மாப்பிள்ள அப்படியே சொன்னாப்புல, இங்கே ஒரு ஆள் தான் இந்த ஏரியாவில் நாரத நம்ம இடத்துக்கு வந்துட்டாரு, அவருக்கு போட்ட போடு சோறு போட்டுட்டு சீக்கிரம் சாப்பிட சொல்லி அனுப்ப, அவர் திருச்சி போகணுமா நேரம் ஆகுதுன்னாப்புல.
திருச்சி ஓடுமா?
ஆ
தெரிச்சு போயிட்டாங்க.
இல்லை திருச்சி திருச்சி போங்க. அந்த வலது கால் சோறுன்னு சாப்பிடுங்க, வண்டி ஓட்டமாக இருக்கும் போல இருக்குது.
வலது காலை கீழே ஊன்றி வெள்ளியம்பலத்திலே ஆடியவன் சிவபெருமான்.
லெஃப்ட் வரலதே, அலைன்மெண்ட் பார்க்கணுமோ?
ஐத்தா அண்ணா நீங்க போண்டா போகிறாரு வாண்டா வர்றாரு, நீங்க வச்ச வேலைக்கார மாதிரி.
ம் அந்த வந்துருச்சு இல்லையா இங்க?
என்ன நீங்க வச்ச வேலைக்கார மாதிரி போண்டா போறாரு வாண்டா வராரு.
அப்படி இல்லை, பெரிய மனுஷன் வந்திருக்காரு, நம்ம வேலைக்காரனை கூப்பிட்டு அவருக்கு ஒரு போண்டா வாங்கி கொடுங்க, சாப்பிட்டுட்டு போகட்டும்னு சொல்கிறாப்புல.
காலையில சாப்பாடு இருக்கு அன்னை காலை தானே இல்ல போண்டா.
ரைட், என்ன ரைட்டு இருக்குது?
ஆமா, நான் வேகமா போவா மெதுவா போவா நீ சொன்னா நான் அது மாதிரி செய்வேன்.
இல்லை வாடா வேகமா போவ.
அப்படியா?
ஆமா ஆத்தே, இவ்வளவு வேகமா?
ஏங்க
அப்ப மெதுவா போங்க. இந்த பொம்மைக்கு சுவிட்சை மாத்தி வச்சுட்டாங்க.
என்ன சொல்றீங்க?
ஆனா அப்ப மாத்தி வச்ச மாதிரி ஸ்பீடு ஸ்லோவா இங்கிட்டு இங்கிட்டு மாத்திட்டேன். அதான் கூடாதா? எங்க இவன் மேலதான் கரைங்க,
ஏங்க
இவன் மேலதான் எனக்கு டவுட்டு.
ஏங்க அவர் மேல உங்களுக்கு என்ன டவுட்டு?
நீங்களாம் உடனே பிள்ளை வந்து உட்காந்துருக்கீல்ல, இவன் எங்க போனேன்?
ஆமா
கரெக்டா நான் வெளியில வர்ற நேரம் பார்த்து உள்ள போறேன், நான் உள்ள போற நேரம் பார்த்து வெளியில வர்றேன்.
சரி.
இவன் என்ன பண்றான்னு எனக்கு தெரியல. டேய்
இல்ல அவன் உள்ள ஓடுறதுக்கும் வெளியில வர்றதுக்கும் என்ன?
இப்ப நல்ல மனுஷா, பெரிய கதாநாயகன்.
என்ன எங்க உள்ள போன?
நீங்க வெளியே நிக்கிறீங்களே,
நான் வெளியே நிக்கிறேன். சரி, நீ எதுக்குள்ள போன?
அந்த புள்ள உள்ள இருக்குல்ல,
அந்த புள்ள உள்ள இருக்கு. சரி, நீ ஏன் வெளியே போன?
நீங்க வெளியே நிக்கிறீங்களே,
டேய், மறுபடியும் மறுபடியும் வாழைப்பழ கதை. நான் வெளியே நிக்கிறேன், அந்த புள்ள உள்ள இருக்கு.
ஆமா, நீங்க வெளியே நிக்கிறீங்களே,
நீ எதுக்குள்ள போன? நான் வெளியே நிக்கிறேன், நீ ஏன்டா உள்ள போன?
எதுக்குன்னா நீங்க வெளியே நிக்கிறீங்க, அந்த புள்ள உள்ள இருக்கு, அப்பதான் அந்த புள்ளைய சல்சா பண்ண முடியும்.
ஆ ஆ ஆ நீ சல்சா பண்ணிட்டாலும் சமோசா தான் பண்ணலாம். ஐயா
என்னங்க இப்படி மோ மோப்பம் பிடிக்கிறீங்க?
போட்டிருப்பேன் போலவே.
அதெல்லாம் நீங்க என்ன
கணேஷு
யாரு வெண்ண வேலை?
வாய ஊது.
ஏங்க நீங்களே ஊத சொல்லிட்டு அங்கிட்டு திரும்பினா எப்படிங்க வாடகை கண்டுபிடிக்கிறது?
ஐயோ, நூத்தி நாற்பத்தஞ்சு லட்சம் இருக்காடா.
அதான் கிடைச்சிச்சு, அதான் கொடுத்தாப்புல.
நாம பழைய கூட நூறுரூவா விட்டு நல்லதா போய்
ஓடு கொடுக்குறோம், இன்னும் கூட போட்டு வாங்கி தருவேன்.
காசு போயிருங்க.
வேப் வேறு சரப்பட வேப்பண்ண வாடை கலந்து வரும்.
ஆமாண்ணே, ரொம்ப ஓவரா கசந்துட்டு.
கசந்துச்சா?
ம்,
அப்ப நீ அங்க போய் அந்த வேலையை பார்த்துருக்க. அழகேசா, இவன் மேல சந்தேகப்பட்டுதான் அவளுக்கு அரை லிட்டர் வேப்பெண்ணெய் வாங்கி அதில் ஊற்றி வச்சேன்.
ஆ எங்க அரை லிட்டர் குடிக்குதா?
அரை லிட்டர்லாம் ஊத்தாதானே, மூச்சு முட்டுது.
ஏன் புறையிறதா?
இல்ல ஏண்டா பேப்பையில நீ ஏன்டா மூக்க கொண்டு அதில் வைக்கிற?
பாதியை குடிச்சிட்டு பாதியை வைக்கணும். ஆ
நாக்க மட்டும் வைக்க வேண்டியதுடா.
வரட்டும்.
ஏங்க இருங்க, எப்போதும் நீங்க வந்து சுண்ணாம்பு கோடு தானங்க போடுவீங்க.
என்ன அதுதான் போட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆ
சமயத்தில் மறந்தாப்புல ஏன் வாய் வந்து போகுது, அதுக்கு அதை மாற்றினேன்.
அப்ப அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே இந்த இதை வச்சு தான் ஓட்டுறீங்களா?
அப்கோர்ஸ் அதுதான் முதல் பாடமே. மாயாமால கவலை மாதிரி அந்த ராகத்துல
வாயா மெதுவா வாயா, மெதுவா மெதுவா.
என்ன சிந்திச்சு தாய்மலை கொண்டுட்டவனே.
அது ஏற்கனவே அது என்ன என்ன சிந்த என்ன சிந்தக்கூடாதுன்னு அது நெளிஞ்சு நெளிஞ்சு நடந்து வருது.
என்னது என்னையா? என்ன சொல்ற?